நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் arukalaichelvan. இன்று நாம் சந்திக்க இருப்பது விவாதங்களிலே பங்கு பெற்று நல்ல கருத்துக்களை எடுத்துரைக்கக்கூடிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திருமிகு idhayathulla அவர்களை நாம் இன்று சந்தித்திருக்கின்றோம். சந்தித்த இடம் luxor, அதாவது எகிப்து. இருவரும் அந்த சந்தித்த ஒரு சில விளக்கங்களை கேட்போம். அதாவது மும்மொழி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கை தான் நம்ம நாட்டிலே தமிழ்நாட்டிலே இருந்து வருகின்றது. இந்த நிலையில் மும்மொழி திட்டம் வந்தால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை ஐயா அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
மொழி அபிமானம் இருக்கலாம், காரணம் தாய்மொழி என்பதால். ஆனால் மொழி வெறி கூடாது, மொழி திணிப்பு என்பது கூடாது. இந்தியாவை பொறுத்தவரை நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய்மொழியிலே முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தான் தாய்வழி கல்விதான் முக்கியம் என்று மகாத்மா காந்தியடிகளும் சொன்ன ஒன்றுதான். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு மாநில வாரியாக பிரிக்கப்பட்டது. அந்தந்த மாநிலம் அந்தந்த மொழி கொள்கையை வைத்துக் கொள்ளலாம் என்று காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அது நடந்தது. இப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே அறுபத்தி ஏழிலே நீங்க சொன்ன பேரறிஞர் அண்ணா காலம் எல்லாம் கல்வி என்பது மாநில பட்டியலிலே இருந்தது, உண்மைதான். அந்த நேரத்தில் கூட இந்தி மொழியை படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எதிர்ப்பு வந்தது. எதிர்ப்புக்கு பிறகு பண்டித ஜவஹர்லால் நேரு அந்தந்த மாநிலங்கள் விரும்புகின்ற வரை அவர்கள் இந்தியை படிக்க வேண்டிய அவசியமில்லை என்று அவர் சொன்னார், பண்டித ஜவஹர்லால் நேரு.
நேரு
இப்படி ஒரு காலகட்டம். ஆனால் இந்தியாவிலே தமிழ்நாடு, கேரளா போன்ற சில சின்ன மாநிலங்கள் இருந்தாலும் வட மாநிலங்களிலே பெரும்பாலான மாநிலங்கள் இந்தி பேசுகிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த வட மாநிலத்துடைய சார்ந்தவர்கள் தான் பிரதமராகவோ ஜனாதிபதிகளாகவோ வர முடிகிறது. ஆட்சி அதிகாரம் அவர் கையிலே இருப்பதனால் அவர்களுடைய மொழியாகிய இந்தியை பிற மாநிலத்தோடு, வங்காளமோ வங்காள மாநிலமாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், தமிழ்நாடு இப்படி போன்ற மாநிலங்களிலே திணிக்க முயற்சி செய்து வந்தார்கள். வட மாநிலங்களிலே பல மா மாநிலங்களிலே அவர்கள் குஜராத்தி என்று தனி மொழி இருந்தது, மராட்டி என்று தனி மொழி இருந்தது. அங்கெல்லாம் இந்த இந்தி திணிப்பு எளிதாக நடைபெற்றதன் காரணமாக இப்பொழுது அங்கெல்லாம் இந்தி படிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலே மும்மொழி என்று பேரிலே சொல்கிறார்களே ஒழிய அவர்கள் ஒரு மொழிதான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு மொழி தான் படிக்கிறாங்க.
அவர்கள் சொந்த மொழியில் தான் படிக்கிறார்கள்.
ஆமாம்.
அதை கூட ஒழுங்காக படிக்காத காரணமாகத்தான் அந்த மாநிலங்களுடைய முன்னேற்றம் பின்னடைவிலே இருக்கிறது.
படிக்கவில்லை.
அவர்களுக்கு நிதியை அதிகமாக ஒதுக்கிய போதிலும் அவர்கள் ஆங்கிலத்தை படிப்பதில்லை.
படிப்பதில்லை.
சரி, சமஸ்கிருதம் என்று ஒன்று மூன்றாவது மொழி என்று வைத்துக் கொள்கிறார்கள். அது இந்தியுடைய சற்று சற்று இந்தி போன்ற ஒரு மொழி என்று சொல்லலாம்.
ஆமாம்.
ஆனால் அது இரண்டாவது மொழியாக அவர்கள் படிப்பதாக சொல்ல முடியாது.
ம்.
தமிழகம் போன்ற மாநிலங்கள்ல ஆங்கிலம் என்ற ஒரு மொழி உலகளாவிய மொழியாகவும் நேற்று வரை விஞ்ஞான அறிவியல் மொழியாகவும் இருந்ததன் காரணமாக அந்த மொழியை தமிழர்கள் தென் மாநிலத்து மக்கள் படித்ததனால் வேலை வாய்ப்பிலே, அது மட்டுமல்ல ஆட்சி அதிகாரத்திலே ஒரு வளர்ச்சியை காண்பித்திருக்கிறார்கள். ஆங்கிலம் இருப்பதனால் வெளிநாடுகளிலே வேலைவாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அதன் மூலமாக அந்நிய செலவாணி இந்தியாவுக்கு வருகிறது என்று சொன்னால் ஒரு கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களும் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்த அரசுகள் காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற வரை திணிப்பு என்பது மேலோட்டமாக இருந்தது, நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன்.
ஆமாம்.
ஆனால் துரதிருஷ்டவச துரதிருஷ்டவசமாக அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பல நல்ல காரியங்களை செய்தவர். ஆனால் இந்தியா முழுவதும் ஒரு கல்வி ஒன்றாக இருந்தால் எல்லா மாநிலமும் முன்னேறுவாங்க என்ற நல்ல நோக்கத்திலே அவர் செய்த ஒரு தவறு, நன்றாற்றலுள்ளும் தவறுண்டாம், அவரவர் பண்பறிந்த ஆற்றாக்கடை என்பதை மறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அவர்கள் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை நல்ல நோக்கத்திற்காக வேண்டி மத்திய பட்டியலே கொண்டு போனார்கள்.
மாநில பட்டியல். ஆமாம். கொண்டு போனாங்க.
இருந்தாலும் இந்திரா காந்தி இருந்தவரை, அதற்கு பிறகு ராஜீவ் காந்தி இருந்தவரை, திரு நரசிம்மராவோ திரு மன்மோகன் சிங் இருந்தவரை, ஏன் வாஜ்பாய் அவர்கள் இருந்தவரையும் கூட இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது. தற்சமயம் கடந்த பதினோரு பதினோராவது ஆண்டாக, பத்து ஆண்டுகள் முடிந்து பதினோராவது ஆண்டாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமித்ஷா போன்றவர்களும் இந்த இந்தியை திணிக்க வேண்டும் என்ற முயற்சியிலே முழு முழு மூச்சாக இருக்கிறார்கள்.
ஓ. முழு மூச்சா இருக்காங்க.
காரணம், அவர்கள் குஜராத்தை சார்ந்தவர்கள், குஜராத்தி தான் அவர்கள் மொழி.
ஆ. ஆமாம்.
ஆனால் அவர்களுக்கு யார் ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு அமைப்புக்கு கட்டுப்பட்டு கட்டப்பட்டவர்கள். அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு எப்படியாவது இந்தி என்ற பெயரிலே சமஸ்கிருதத்தை திணித்து விட வேண்டும் என்ற நோக்கம் இந்த பத்தாண்டுகளாக இந்த ஆட்சியை தொடர்ந்ததன் காரணமாக இந்தியாவிலே பெரும்பாலான இந்து மக்கள் தங்கள் அதிகாரங்களை இழந்திருக்கிறார்கள், பதவியை இழந்திருக்கிறார்கள், செல்வாக்கை இழந்திருக்கிறார்கள், செல்வத்தை இழந்திருக்கிறார்கள்.
ம். ஆ. ஓ. ஓ.
ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு இந்த திணிப்பை குஜராத்தியை சார்ந்த ரெண்டு பேர் இந்த ஆர் எஸ் எஸ்-க்காக வேண்டி இந்தியை திணிக்கக்கூடிய முயற்சியிலே தேசிய கல்விக் கொள்கை என்று ஒன்றை கொண்டு வந்தார்கள்.
ம். ம்.
அந்த கல்விக் கொள்கை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே அல்லது நாற்பதிலே அவர்கள் என்ன முன்னேற்றத்தை காண முடியுமோ அதை தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் இப்பொழுதே கண்டுவிட்டது.
கண்டுவிட்டது. ஆ.
ஆனால் வேண்டுமென்றே தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்குவதிலே சதி செய்வது போல, வளர்ச்சியிலே சதி செய்வது போல, கல்வித்துறையிலே சதி செய்வது போல, நீங்களே கூறியது போன்று நிதி ஒதுக்குவதிலே சதி செய்யக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஏற்கனவே கல்வியிலே சிறந்த மாநிலமாக, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தமிழ்நாட்டுல அன்றும் சரி இன்றும் சரி கல்வியிலே நாம் உயர்ந்திருக்கிறோம்.
தமிழ்நாடு. ஓ ஓ
நம்மை மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக, கூடுதல் சுமை தர வேண்டும் என்பதற்காக இந்தியை திணிக்கிறார்கள்.
திணிக்கிறார்.
ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இந்தியை விரும்பி படிக்கிறவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தி பிரச்சார சபா இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த பாஜக ஆட்சி வந்த பிறகு ஆர் எஸ் எஸ் உடைய அந்த அழுத்தம் காரணமாக இந்தியை கட்டாயப்படுத்துவதற்கு புதிய கல்விக் கொள்கை என்று ஒரு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து அதன் மூலம் தமிழக மக்களிடம் அவர்கள் வட இந்தியாவுடைய மொழியை மட்டுமல்ல ஆதிக்கத்தையும் கலாச்சாரத்தையும் திணிக்க முயற்சி செய்கிறார்கள்.
ஓ கலாச்சாரம் மற்றும் எல்லாம் எல்லாத்தையும் திணிக்கிறாங்க.
ஏற்கனவே நவோதயா என்ற ஒரு திட்டம் வந்தது.
பள்ளிகள். ஆமாம்.
காங்கிரஸ் கட்சி சொன்னது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று, நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் நம் மீது எந்த விதமான கோபமோ வருத்தமோ அடையவில்லை.
ஓ இல்லை. ஆமாம்.
ஆனால் இந்த புதிய கொள்கை, கல்விக் கொள்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருந்தும் கூட இவர்கள் அதை திணிக்க முயற்சி செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கு உங்களிடமிருந்து நாங்கள் வசூல் செய்யக்கூடிய அந்த வரியை நாங்கள் வைத்துக் கொண்டு உங்களுக்கு பகிர்ந்து தரமாட்டோம், உங்களுக்கு சேர வேண்டிய உரிமையை தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள்.
அந்த வரியாக. ஆமாம்.
இதனால் தான் இன்று தமிழ்நாட்டிலே உள்ள காங்கிரஸ் கட்சி, அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் இதை எதிர்க்கின்றன. இந்திய அளவிலே திரு ராகுல் காந்தி இது போன்று மாநில உரிமைகளை பறிக்கக்கூடாது, இந்தியை திணிக்கக்கூடாது, கட்டாயப்படுத்தக்கூடாது, புதிய கல்விக் கொள்கையை கட்டாயப்படுத்தக்கூடாது என்று அவரும் கூறி, இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் திரு ராகுல் காந்திக்கு நண்பராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மாதிரி பத்தாயிரம் கோடி தந்தால் கூட நாங்கள் ஒருபோதும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுடைய மக்களை பாதுகாக்கிறது நாங்கள் தெரியும், இருந்தாலும் உங்களுடைய அநீதியை எதிர்த்து போராடி கொண்டே இருப்போம், நீங்கள் செய்வது அநீதி, இதை எல்லா மாநில மக்களிடம் எடுத்து சொல்லி இதற்கு நாங்கள் எதிராக இருப்போம் என்று சொல்லி வருகிறார்.
முதலமைச்சர் கையெழுத்து போட மாட்டோம். ஓ
ஆக மும்மொழி கொள்கை என்பது ஒரு ஏமாற்று வேலை, தமிழர்களை, தமிழ் மக்களை, தென்னக மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வேலை. இதிலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும். விரும்பியவர்கள் படிக்கலாம், நாம் யாரும் எதிர்க்கவில்லை.
படிக்கலாம்.
தமிழ்நாட்டு மக்கள் இந்தி படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள், அரபி படிக்கிறார்கள், ஜெர்மன் படிக்கிறார்கள், பிரெஞ்சு படிக்கிறார்கள். யாரும் எந்த மொழிக்கு எதிராக இல்லை. அதே நேரத்திலே தமிழ் மொழியை அழித்துவிட்டு வட மாநிலங்களிலே மைத்திலி போன்ற பல மொழிகள் அழிந்து போனது. இந்திய அரசுடைய ரயில்வேயாக இருக்கட்டும், போஸ்டலாக இருக்கட்டும், வங்கிகளாக இருக்கட்டும், அதிலெல்லாம் இன்றைக்கு Tamil படித்தவர்கள் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது வேண்டும். இது போன்ற பல சமூக நீதி விஷயங்களை நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக, உங்கள் உங்களுடைய யூடியூப் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா இது வந்து அரசனுடைய கவனத்துக்கு போகும். கண்டிப்பா அதை செய்வாங்கன்னு நம்ம நிச்சயம் நம்புவோம்.
உண்மை
அதனால மும்மொழி திட்டம் வந்து சொன்னா தமிழ் மொழி சுத்தமா அழிஞ்சிடும்ன்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
எங்க தமிழ்நாட்டுல மொழி மீது ஒரு பற்று பாசம் இருக்கிறது. வடநாட்டுல அந்த பற்று பாசம் இல்லாதன் காரணமாக அவர்கள் ஹிந்தியை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி ஒதுக்குவதால் அவர்கள் வாய்ப்பொத்தி நிற்கிறார்கள். அதனால் மொழி மூலமாக தங்கள் விழியவே இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, தமிழ்
மொழி என்பது எவ்வளவு பெரிய முக்கியம். அது மராத்தியாக இருக்கலாம், மைத்திலியாக இருக்கலாம், குஜராத்தியாக இருக்கலாம். இப்படி பல்வேறு மாநிலங்கள், பீகார் பேசக்கூடிய பல மொழிகள் இருக்கிறது. அவர்கள் தங்களை, அதாவது சொல்லுவார்கள் அல்லவா, கண்ணை விட்டு சித்திரம் வாங்குவது.
சித்திரம் வாங்குறது. ஆமாம்,
இந்த நிலையில இன்னைக்கு வட மாநிலங்கள் இருக்கிறது. அதே போன்று தமிழ் மாநிலமும் இருக்க வேண்டும் என்ற அந்த ஆர் எஸ் எஸ் கொள்கையை இந்த பாரதிய ஜனதா அரசு திணிக்கிறது.
நான்
ஆர் எஸ் எஸ் கொள்கை என்பது இந்தியாவிலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான ஆட்சி அதிகாரத்தை பெறுவது, அவர்கள் செல்வத்தையும் செல்வாக்கையும் பெறுவது.
கட்சி.
இப்பொழுது தங்களோடு கூட்டணியாக சில சமூக ஜெயின் போன்ற சமூகங்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக வியாபார சமூகம் மட்டும்தான் முன்னேற வேண்டும் என்ற ஒரு நிலையை, அதுவும் உயர் சாதி மக்கள் மட்டும்தான் எல்லாம் பெற வேண்டும் என்ற ஒரு நிலையை ஆர் எஸ் எஸ் எடுத்திருக்கிறது. அதை இந்த பாஜக அரசு பின்பற்றுகிறது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூறு விழுக்காடு இந்துக்களுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்களுக்கு.
ஓ ஓ
வந்து இதைத்தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தெளிவாக சொன்னார். பிரதமர் அலுவலகத்திலே இருக்கக்கூடிய தொண்ணூத்தி மூணு பேரிலே தொண்ணூறு விழுக்காடு ஒரு வகுப்பினர், மூன்று விழுக்காடு தான் இந்துக்கள் இருக்கிறார்கள்.
ம்
இந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலும் பேசினார், வெளியிலும் பேசிக் கொண்டிருக்கிறார். திரு ராகுல் காந்தி எடுத்திருக்கக்கூடிய அந்த வகையிலே வழியிலே இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்து மக்களையும் காப்பாற்ற வேண்டிய கடமை இந்தியர்களாய நம் அனைவருக்கும் இருக்கிறது.
நமக்கு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா.